அண்ணி வாங்க அண்ணி, ஏன் அண்ணி அங்கேயே நிற்கிறீங்க, வாங்க. ஆ வரேன் அண்ணி. செல்லத்தோட
ஆ சொல்லுங்க அத்தை.
செல்லத்தோர மண்டபம் பார்த்து புக் பண்ணிடுப்பா. ஆடி போய் ஆவணியில் கல்யாணம் வச்சுக்கலாம். ஆடி மாதம் செய்யக்கூடாது, அதனால் நம்ம ஆவணி மாதம் செய்யலாம். மண்டபம் பார்க்கறது, பத்திரிக்கை அடிக்கிறது எல்லாம் நம்ம சேர்ந்தே பண்ணிடலாம்ப்பா.
ஆ சரிங்க அத்தை, அப்படியே செஞ்சிருவோம். நான் பார்க்க ஆரம்பிச்சிடறேன். மண்டபத்தை பார்த்து புக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன் அத்தை. அப்புறம் நம்ம பெரியம்மாக்கிட்டேயும் உங்ககிட்டயும் பத்திரிக்கை பேருங்க என்னென்ன எழுதணும்னு சொல்லிட்டு இது பண்ணிவிட்டு நம்ம பத்திரிக்கை அடிக்க கொடுத்துடலாம் அத்தை.
ஆ சரிப்பா சரிப்பா. செல்லத்தோர எப்போவுமே நான் ஒரு பொறுப்பு கொடுத்தா அதை கரெக்டாக முடிச்சிடுவான். அவன் மேலே எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. என் அண்ணன் பையன் சும்மாவா?
என்ன சொல்லம், எதுக்கு அழுவுற? கண்ணாப்பட்டு எதுக்கு அழுவுறீங்க தங்கம்?
அன்னக்கிளி ஏன் போய் பாப்பாவுக்கு பால் கொடுமா. ஆ சரிங்க அத்தை, அதை கூட்டிகிட்டு போகிறேன்.
பார்த்து பத்திரமா குழந்தைய தூக்கின்னு போ. அப்புறம் பெரியம்மா வேற என்ன?
ஆ வேறு ஒன்றும் இல்லைப்பா. நாங்களும் ஊருக்கு கிளம்புறோம். ஆடி மாதம் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிடணும். நாங்கள் போயிட்டு வரோம். இன்றைக்கி கிளம்புறோம். ஏங்க அது வழி கிளம்புறேன்றீங்க? இருங்க ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க. இல்லைங்க, போட்டது போட்டபடியே இருக்குது. அதனால் போயிட்டு நம்ம சாமியெல்லாம் கும்பிடணும். கல்யாணம் வேறு முடிவு பண்ணியிருக்கோம். இதுக்கு மேலே தான் நம்மளுக்கு வேலையே இருக்குது. அதனால் போயிட்டு வரேங்க இன்றைக்கி. சரிப்பா செல்லத்தோர, நல்லா மண்டபமாக பார்த்து புக் பண்ணுப்பா. பார்த்துட்டு எனக்கு சொல்லு என்ன.
ஆ சரிங்க அத்தை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் நல்ல மண்டபமாக பார்த்து சிறப்பாக கொடுத்துட்றேன்.
அண்ணா எந்த மண்டபம் என்ன பார்க்க போறீங்க?
பஞ்சவர்ணம் அத்தை பெரிய மண்டபமாக பார்க்க சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து மண்டபம் புக்கிங் டேட்டு முகூர்த்த நாளில் இருக்கான்னு பார்க்கணும், இல்லை வேறு யாருன்னா வச்சுட்டுருக்காங்களான்னு பார்க்கணும். நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குமா, அதில் பார்த்து தாம்மா செய்யணும்.
ஆ சரிங்கண்ணா, அப்படிதான் பாருங்க. என்ன ரம்யா, உங்க தம்பிக்கு கல்யாணம் முடிவாயிருச்சு, எப்போ ஷாப்பிங்லாம் ஆரம்பிக்க போற? என்ன பஞ்சவர்ணம் ஆரம்பிச்சிடலாம். நீங்க இல்லாமல உங்க தங்கச்சிக்கு கல்யாணம், நம்ம தான் சேர்ந்து தான் நம்ம ஷாப்பிங் பண்ண போறோம். கண்டிப்பா நீ இல்லாமல உள்ளதான் கண்டிப்பா கூட்டிட்டு போவோம் பஞ்சவர்ணம். சரி சரி பாத்துக்கலாம் விடு ரம்யா, ஒரு கல கலக்கிடலாம். போய் ஷாப்பிங்ல நம்ம மேட்சிங்கா புடவை எடுத்துக்கலாம் ரம்யா. ஆமா பஞ்சவர்ணம், மேட்சிங்கா சேரீ எல்லாம் எடுத்து பட்டு புடவை எடுத்து ஒரே மாதிரி நம்ம கட்டிக்கலாம் எல்லாரும். ஆமா ரம்யா, இப்பெல்லாம் அதானே trending கு. கல்யாண ஃபங்க்ஷன்ல எல்லாம் ஒன்ன மாதிரி யூனிஃபார்மா போடுறாங்கல்ல, நம்மளும் அது மாதிரி போடுவோம். அத்தை அப்ப எங்களுக்கு அத்தை அசிஞ்செல்லாம் உனக்கு இல்லாமலடா, கண்டிப்பா உனக்கும் நான் பார்த்து தாண்டா செய்வேன். சரிங்க அத்தை. எங்க அத்தை சிம்ரன் நான் காணோம்? என் கூட தான் இருந்தா திடீர்னு காணாம போயிட்டா. சிம்ரன்மா இங்க எங்கன்னா தான் இருப்பா, போய் பாருமா. சரிங்க அத்தை, நான் போய் பார்க்குறேன். ரம்யா, சிம்ரன் எங்க இருக்கான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். சிம்ரன் செல்லம், சிம்ரன் எங்கம்மா இருக்க?
ரம்யா ரம்யா,
என்ன ரகு, என்ன விஷயம் சொல்லு ரகு.
அது வந்து அது வந்து
அந்த ரகு இங்கதான் யாருமே இல்லை இல்லை, ஆனா அது வந்து அது வந்து நீ எழுதிட்டு இருக்க, சொல்லு வாயை திறந்து கூச்சப்படாம.
இல்லை ரம்யா, அவங்க வந்து இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதான் அவங்க கூட பேசலான்ட்டு தான் கேட்குறேன் ரம்யா.
யார் அவங்க, எந்த அவங்க கூட பேசலான்னு கேட்குற?
ரம்யா அதான் ரம்யா, இப்போ பொண்ணு பார்த்தாங்கல்ல கல்யாண பொண்ணு, அதான் அனு, அவங்க கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு முறை பேசலாம்ல?
இப்போ என்ன உனக்கு அனு கூட பேசணும் அதானே? இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க, அதுக்குள்ள நான் உன்னை பேச வைக்கிறேன். ஓகே?
ஆ சரி ரம்யா.
சிம்ரன், சிம்ரன்மா எங்கே தான் போனான்னு தெரியலையே. பஞ்சவர்ணம், என்ன எங்கள் பொண்ணை தேடிக்கிட்டே இருக்கீங்களா? ஒன்றும் கிடைக்கலையா அவங்க? இல்லை ரம்யா, இங்கே தான் விளையாடிட்டு இருந்தா, பார்த்தா ஆளையே காணோம். எங்கே இருக்கான்னு தெரியல, போய் பார்க்கணும். சிம்ரன் செல்லம், சிம்ரன்மா. பஞ்சவர்ணம் அவங்க பொண்ணு தேடிட்டு இருக்கா. இப்போ எப்படி நம்ம பேசுறது? சிம்ரன்மா, சிம்ரன் செல்லம், எங்கே இருக்கீங்க? வாங்க வெளியே. அம்மா நான் இங்கே தாம்மா இருக்கேன். சிம்ரன் எங்கே தாம்மா போனேன்? அசின் சொன்னதுல இருந்து நீ காணோன்னு சொல்லிட்டு நான் சுற்றி சுற்றி தேடின்னு இருக்கேன். எனக்கு ஒன்றுமே புரியல, எங்கே தான் போயிருப்பா குழந்தைன்னு சொல்லிட்டு. இப்படிலாம் இருக்காதம்மா, வந்து கும்பலாக இரு, தனியாலாம் எங்கேயும் வெளியே போகக்கூடாது. நான் எங்கேயும் போகலம்மா, இங்கே தாம்மா இருந்தேன். நான் ஒளிஞ்சிட்டு இருந்தேன்னா அது அசினுக்கு தெரியாம, அதான் அசினு சிம்ரனை காணோன்னு வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காம்மா. சரி போ, போய் விளையாடு போ. சாரிம்மா, இந்த பொண்ணை கூட என்னை தேட விடுறதே இவளுக்கு வேலையாக போச்சு. பஞ்சவர்ணம் ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்க ரம்யா. பஞ்சவர்ணம், ரகு அணுக்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்கிறான் பஞ்சவர்ணம். நீ தான் எப்படியாவது அணுக்கிட்ட கொஞ்சம் பேச வைக்கணும் ரம் பஞ்சவர்ணம். ஓ அப்படியா? வீட்டில் இப்போ என்ன சொல்வாங்கன்னு தெரியல. ஒன்று செய், நம்ம ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு நான் அணுவை கூட்டிகிட்டு போகிறேன், நீ ரகு கூட்டிகிட்டு வா, நம்ம அங்கே வச்சு மீட் பண்ண வைக்கலாம். ஓகே பஞ்சவர்ணம், அப்படியே நம்ம ஐஸ்கிரீம் போய் சாப்பிட்லாம்.
என்ன இன்னும் டைம் ஆகிட்டே இருக்கு, இன்னும் வரலையே.
வருவாங்க, வெயிட் பண்ணு ரகு. சரி ரகு, நீ உட்காந்துட்டு இருக்கு, நான் அந்த பக்கமாக போய் உட்காந்துட்டு இருக்கேன். அனு வந்தால் பேசு. வாங்க பஞ்சவர்ணம், இங்கே வந்து உட்காந்துக்குங்க, வாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசட்டும். வந்துட்டேன் ரம்யா. ரகு அனு ரெண்டு பேரும் கூச்சப்படாமல் பேசுங்க, நாங்கள் அங்கே உட்காந்துட்டு இருக்கோம்.
சரிங்க அண்ணி. ஹாய்,
ஹாய்,
என்னுடைய பேர் ரகு.
என்னோட பேர் அனு, ஃபுல் நேம் வந்து அனுப்பிரியா.
நான் பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறேன். கை நிறைய சம்பாதிக்கிறேன். ஒன்றரை லட்ச ரூபாய் சேலரி எனக்கு மந்த்லி. நீங்கள் என்ன குரூப் எடுத்து படிக்கிறீங்க சொல்கிறீங்களா?
நான் வந்து பயாலஜி குரூப் எடுத்து படிச்சிருக்கேன்.
ஓ அப்படிங்களா? மேற்கொண்டு படிக்க போகிறீங்களா? படிக்கிறதா இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களை படிக்க வைக்கிறேன். இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டிலே இருந்தாலும் ஓகே தான் எனக்கு.
எனக்கு பிஜி படிக்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உங்களை படிக்க வைக்கிறேன். நீங்கள் நல்லா படிங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட்டிவாக இருப்பேன்.
டீ ஆறுது, எடுத்து குடிங்க.
ஆ நீங்கள் குடிங்க முதல்ல. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு.
ஃபோன் வாங்கி கொடுத்தா பேசுவீங்களா என் கூட?
அது வந்து நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு தான், பர்மிஷன் கேட்டுட்டு தான் பேசுவேன். பேச சொன்னால் பேசுவேன், இல்லைன்னா பேச மாட்டேன்.
ஏங்க நம்ம தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம்ல, பேசுனா என்ன தப்பு?
கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் தான், இருந்தாலும் அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் பேசுவேன்.
உங்களுக்கு புது ஃபோன் வாங்கி கொடுத்து அனுப்புகிறேன். கண்டிப்பாக உங்கள் அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்டு பேசுங்க.
சரிங்க, டைம் ஆகுது, இன்னைக்கு ஊருக்கு கிளம்பணும். சரி போயிட்டு வரேங்க.
கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவேங்க, மறக்காமல் பேசுங்க.
சரிங்க. அக்கா, பஞ்சவர்ண அக்கா கிளம்பலாமா? இந்த வரேன் ஹனு, கிளம்பலாம். ரம்யா கிளம்பலாம், ரம்யா நம்மளும்.